இந்த ஈஸ்வரி பாட்டி அண்டு செழியன் ரெண்டு பேருமே இந்த வீட்டை விட்டு போயிட்டா வீட்டில் எந்த ஒரு குழப்பமும் வராது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பாக்கியாவும் நிம்மதியாக இருப்பாங்க, பிரச்சனையும் இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. ரொம்ப ரொம்ப திமிரில் ஆடிட்டு இருக்கிற இந்த ஈஸ்வரி பாட்டியை பாக்கியா எதுனாலும் தண்ணியே இல்லாத காட்டில் விட்டுட்டு வந்துடணும். அவங்க வாட்டில் அங்கே தத்தளிச்சிட்டு இருக்கணும். பார்த்தீங்கன்னா பாட்டினால எப்போதுமே பிரச்சனை. பாட்டியால் எழிலண்டு செழியனுக்குள்ளேயுமே வந்து சண்டை வரப்போகுது. இங்கே அமிர்தா வீட்டில் உள்ள எல்லா வேலையுமே செஞ்சிட்ருக்குறாங்க. ஆனாலுமே இந்த பாட்டி அவங்கள திட்ட தான் செய்கிறாங்க. இது வந்து நம்ம எழிலுக்கு சுத்தமாக பிடிக்கல. அதனால பாட்டிக்கிட்டே வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து சொல்லிட்டாங்க, கொஞ்சம் கூட உங்களுக்கு மனச்சாட்சியே இல்லையா? இந்த வீட்டில் குழந்தையும் பார்த்துக்கிட்டு அமிர்தா எல்லா வேலையுமே பார்த்துட்ருக்குறா. அவளை நீங்கள் ஒன்றும் பாராட்ட வேணாம், அவளை கஷ்டப்படுத்தாதீங்க. இந்த வீட்டில் இன்னொருத்தவங்களும் இருக்கிறாங்க, எந்த வேலையுமே செய்யாமல் அவங்கள எதுவுமே சொல்ல மாட்டேறீங்களே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எழில் பேசுகிறத கேட்டுட்டு செழியனுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இப்படிலாம் வந்து பேசுகிறானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செனிக்கிட்டமே போயிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. பேசாமல் ஜெனி, நம்ம உங்கள் வீட்டிலேயே இருந்திருக்கலாம், உனக்கும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. இப்போ பாரு வீட்டில் என்னெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க, ஏதோ அமிர்தா மட்டும்தான் வேலை பார்க்குற மாதிரியும் நீ சும்மா வெட்டியாக இருக்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஜெனி இருந்துக்கிட்டு அதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்கல. ஆனாலுமே வந்து இதை அப்படியே வந்து போகாது. ஒரு சில விஷயத்தில் ஜெனியுமே ரொம்பவே ஓவராக தான் பண்ணுவாங்க. அமிர்தா கிட்ட சண்டை போடுறதும் அந்த மாதிரிலாம் வந்து பண்ணிட்டு தான் இருந்தாங்க. இதனால் இவங்களுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனையே வந்து உண்டாக தான் போகுது. ஆனால் அதுக்கு முன்னாடியே எந்த பிரச்சனையுமே வராமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா அதிரடியாக ஒரு முடிவெடுத்துட்டாங்க. வாங்க, இதுக்கப்புறம் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம். பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு கோபி வந்திருக்கிறாரு. வந்த கோபியை உட்கார வச்சு பாக்கியா சாப்பாடெல்லாம் போடுறாங்க. கோபியும் பாக்கியா கிட்ட ரொம்பவே நல்ல விதமாக வந்து பேசுகிறாங்க. நம்ம கோபி கிட்ட இப்போல்லாம் நிறையா சேஞ்சஸ் இருக்குது. உண்மையாகவே இதை பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. இப்போவாச்சும் நம்ம பாக்கியாவை கோபி புரிஞ்சுக்கிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதத்தில் சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு இப்போது பாக்கியாவை ரொம்பவே என்கரேஜ் பண்ணுற விதமாக தான் நம்ம கோபி நடந்துக்கிறாருன்னு தான் சொல்லணும். நம்ம பாக்கியா கிட்ட நிறையா விஷயங்களை தெரிஞ்சுக்கிறாரு. முன்னாடி அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு எவ்வளோ கடன் இருந்தது, எல்லாத்தையும் நீ வந்து பே பண்ணிட்டியா, இப்போது உனக்கு எதுவும் ஹெல்ப்பு வேணுமா, எதுனாலும் என்கிட்ட வந்து நீ தயங்காமல் கேளு பாக்கியா, நான் உனக்காக பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல பாக்கியா இருந்துக்கிட்டு எதுவுமே கேட்க மாட்டாங்கன்னு தான் நினச்சோம். ஆனாலுமே பார்த்தீங்கன்னா அவங்க தன்னோட மனசில் இருக்கிற வலிகளை வந்து நம்ம கோபிக்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறாங்க. நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னா நினச்சிங்கன்னா ஒன்று மட்டும் பண்ணுங்க. வீட்டை விட்டு போன செழியனை நீங்கள் தான் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்தீங்க. ஆனால் மறுபடியுமே அவன் வெளியே போகிற மாதிரி ஒரு நிலமை வந்துடக்கூடாது. அதுக்கும் கண்டிப்பாக காரணமாக அத்தை மட்டும்தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க வீட்டில் சும்மா இருக்க மாட்டாங்க. அமிர்தா ஒரு ஆளாக தனியாக எல்லா வேலையுமே பார்க்குறா. அவங்க ரொம்பவே அமிர்தாவை டார்ச்சர் பண்ணுவாங்க. அதனால அமிர்தாண்டு ஜெனிக்குள்ளே கூட வந்து பிரச்சனை உண்டாகும். அதை நினச்சி எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ரொம்பவே ஃபீல் பண்ணிவிட்டு பாக்கியா வந்து சொல்கிறாங்க. உடனே கோபி இருந்துக்கிட்டு, என்னால் புரிஞ்சுக்க முடியுது பாக்கியா, நானும் ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிடுறேன், அம்மா வந்து தனியாக வீட்டில் இருப்பாங்க, அதனால தான் என்னால் எதுவுமே பண்ண முடியலை, அம்மாவை இப்போ என் வீட்டுக்கு கூப்பிட்டு போக சொல்கிறியா அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. நான் ஒன்றும் அப்படி சொல்லலை, அவங்கக்கிட்ட நீங்கள் பேசி கொஞ்சம் அவங்கள அமைதியாக இருக்க சொல்லுங்கள், வீட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண சொல்லாமல் அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஓ சரி பாக்கியா, நான் வந்து பேசுகிறேன், கண்டிப்பாக பேசுகிறேன், அந்த அந்த பக்கம் போகும்போதோ இல்லை அம்மாவை பார்க்கும்போதோ நான் கண்டிப்பாக இதை பற்றி எடுத்து சொல்கிறேன் அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கோபியுமே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஆகாஷ் வந்து வராங்க. அவங்களுக்கு பார்ட் டைம் ஜாப் எதுவுமே வந்து செட் ஆகலை. அதனால் சரி பாக்கியாவோட கடையிலே ஹெல்ப்பாக வந்து பார்ட் டைமாக ஒர்க்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆகாஷ் வந்து முடிவு பண்ணியிருக்கிறாரு. அதையுமே நம்ம பாக்கியா கிட்ட வந்து சொல்கிறாரு, உங்களுக்கு இஷ்டம்னா ஓகே ஆண்டி, இல்லைன்னா வந்து நான் போகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் பாக்கியா இருந்துக்கிட்டு, நீ வேலை பார்த்துக்கிட்டே படிச்சிருவியா தம்பி, உனக்கு ஓகேனா எனக்கு ஓகே, நீ தாராளமாக ஒர்க்கு பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே ரொம்ப சந்தோஷமாக ஆகாஷ் வந்து வேலை பார்க்குறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம இனியாவை பார்க்குறதுக்காக கோபி அண்டு பாட்டியும் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு வந்த பாட்டிக்கிட்டையும் கோபிக்கிட்டையும் எப்போதும் போல் சுதாகர் வந்து நாடகம் ஆடுறான்னு சொல்லணும், நல்ல விதமாக பேசுகிற மாதிரி. அடுத்து நம்ம இனியா வந்துட்டு அவங்கக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போது இனியா வந்து ரெஸ்டாரண்ட்டை பற்றி தான் வந்து பேசுகிறாங்க பாட்டிக்கிட்ட. அதை கேட்ட பாட்டிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. உனக்கு எப்படி தெரியும் இந்த விஷயம் அப்படின்னு கேட்கும்போது, எனக்கு தெரியும் பாட்டி, நீங்கள் யாருமே என்கிட்ட ஒரு வார்த்தை கூட இதை சொல்லலையே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு விஷயமா, உன் அம்மா உனக்காக தானே இந்த ரெஸ்டாரண்ட்டை கொடுத்துருக்குறா, இதெல்லாம் நீ பெரிய விஷயமா எடுத்துக்கக்கூடாது இனியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் நம்ம இனியா இருந்துக்கிட்டு பாக்கியாவை நினச்சி ரொம்பவே கவலைப்படுறாங்க. அப்படிலாம் என்னால் நினைக்க முடியாது பாட்டி, அம்மாவுக்கு அந்த ரெஸ்டாரண்ட் எவ்வளோ முக்கியம், எனக்கு இப்போ கூட ரொம்பவே குற்ற உணர்ச்சியாக இருக்குது, அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டை போகிறதுக்கு நான் தான் காரணமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கோபி இருந்துக்கிட்டு இனியா ரொம்பவே ஃபீல் பண்ணுறதை பார்த்துட்டு அவருமே கவலைப்படுறாரு. இனியா நீ முடிஞ்சு போனதை விடுமா, தயவு செஞ்சு நீ இதை பற்றிலாம் யோசித்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டுமே பார்த்தீங்கன்னா இங்கே இனியாவுக்கு ஆதரவாக வந்து பேசுகிறாங்க. அதெல்லாம் ஒரு ரெஸ்டாரண்டா, இப்போ என்ன உன் அம்மா இப்போ தான் புதுசாக நாங்கள் சொல்கிறத கேட்காம கூட ஒரு ஹோட்டல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இனியா கிட்ட பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே காரில் போயிட்டுருக்கும்போது பாட்டி இருந்துக்கிட்டு கோபி கிட்ட பாக்கியாவை பற்றி ரொம்பவே கேவலமாக பேசுகிறாங்க. அந்த பாக்கியா திருந்தவே மாட்டாடா கோபி, இப்போ கூட பாரு என்னெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு உடனே இங்கே கோபி இருந்துக்கிட்டு பாக்கியாவுக்கு சப்போர்ட்டாக வந்து பேசுகிறாங்க. அம்மா, நீங்கள் பாக்கியா விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது தான் நல்லது. அவளுக்கு பிடிச்ச மாதிரி அவள் இருக்கிறா. அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இப்போது புதுசாக இந்த ஒரு சின்ன ஒரு ஹோட்டலை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறா. அவள் எப்படினாலும் வந்து முன்னேறணும் அப்படின்னு நினச்சி தான் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறா. ஆனால் நீங்கள் ஏன் இப்படிலாம் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு எனக்கு அவள் அந்த ஹோட்டல் ஆரம்பித்ததே சுத்தமாக பிடிக்கல, அவள் வீட்டில் இருக்க வேண்டியதானே அமைதியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனாலுமே இங்கே பாட்டியை தான் வந்து கோபி வந்து திட்டுறாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேம்மா, நீங்கள் அதை மட்டும் கேளுங்க. பாக்கியா விஷயத்தில் நீங்கள் தேவையில்லாமல் மூக்க நுழைக்காதீங்க. உங்கள் விஷயத்தில் அவள் ரொம்பவே பொறுமையாக இருக்கிறா. அவள் இடத்துல வேற யாராச்சும் இருந்திருந்தா கண்டிப்பாக இந்த அளவுக்கு இருந்திருக்க மாட்டாங்க. நீங்கள் பண்ணுறதெல்லாம் தாங்கிக்கவே மாட்டாங்க. அவளுமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறா. ப்ளீஸ் எனக்காகவாச்சும் நீங்கள் அமைதியாக இருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னமோ கோபி, நீ வர வர அந்த பாக்கியாவுக்கே சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிற. நீ என்ன தான் சப்போர்ட் பண்ணாலும் அவள் என்ன உன்னை புரிஞ்சுக்கவா போகிறா? உன்னை வீட்டை விட்டு வெளியே போன்னு தான் சொல்லுவா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பரவாயில்லம்மா, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. பாக்கியாவை இத்தனை வருஷமாக நான் புரிஞ்சுக்காம அவளை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன். இதுக்கப்புறம் அவள் சந்தோஷமாக இருக்கணும், அவளுக்கு பிடிச்ச மாதிரி அவள் இருக்கட்டும், அவளுக்கு நான் எப்போவுமே துணையாக இருப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே கோபியை பார்த்து நம்ம ஈஸ்வரி பாட்டிக்கே ரொம்பவே ஷாக்காக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே அந்த கவுன்சிலர் வந்து கடையில் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க பாக்கியா கிட்ட. இந்த நோட்டீஸ் எனக்காகவே ஒட்டியிருக்கிறீங்களா? கண்டிப்பாக அதெல்லாம் பார்த்துட்டு நான் வராமலாம் இருக்க மாட்டேன், நான் வரதா செய்வேன். எனக்கு நீங்கள் எல்லாமே பண்ணி தான் ஆகணும், ஏன்னா இந்த ஏரியா கவுன்சிலர் நான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பதவியை வச்சு ரொம்பவே ஆட்டமாடிட்டு இருக்கிறாரு அந்த ஆளும். எங்கள் பாக்கியா இருந்துக்கிட்டு எல்லாருமே வந்து உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க, அதனால தான் வந்து நானுமே அமைதியாக இருக்கிறேன். இதுவே வேறு யாராச்சும் இந்த இடத்துல இருந்திருந்தா என்னோடய சுயரூபமே வேறு மாதிரி இருந்திருக்கும், புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனாலுமே பாக்கியா பேசுகிறதுல எதையுமே வந்து அந்த கவுன்சிலர் பெரிய விஷயமா நடந்துக்கல. எப்போதும் போல் பார்த்திங்கன்னா அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம பாக்கியாவும் வேறு வழி இல்லாமல் சரி எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணுறாங்க. செல்வி இருந்துக்கிட்டு அக்கா இப்படியே போச்சுன்னா நம்ம பிஸ்னஸே லாஸ் ஆகிடும்க்கா, நம்மளுக்கு கொஞ்சம் கூட நிம்மதி இல்லாமல் போயிடும், இவ்வளோ லேட்டாக நம்ம வீட்டுக்கு போனால் என்ன ஆகுறது, கொஞ்சம் கூட நம்ம ரெஸ்ட் எடுக்க வேணாமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இரு செல்வி கொஞ்சம் வெயிட் பண்ணு, சீக்கிரமே இந்த ஆளுக்கு நான் ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து லேட்டாக தான் இங்கே வீட்டுக்கு வராங்க. மறுநாள் பார்த்தீங்கன்னா பாட்டி இருந்துக்கிட்டு பாக்கியாவை பிடிச்சி திட்டுறாங்க. உனக்கு ஒரு தடவை சொன்னால் நீ கேட்கவே மாட்டேயா, அன்னைக்கு தான் சரி லேட்டாக வந்த, நேற்றுக்கு நைட்டுக்கும் லேட்டாக வந்திருக்கிற, இத்தனை மணிக்கு நீ வீட்டுக்கு வந்தேன்னா என்ன என்ன சொல்லு அப்படின்னு வந்து பிடிச்சி திட்டுறாங்க. அத்தை நான் எப்போ வேணாலும் வருவேன், இது என்னோட வீடு சரிங்களா, என்னை நீங்கள் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேறீங்க, உங்ககிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்லி புரிய வைக்கணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா ரொம்பவே கோவத்தோட பேசுகிறாங்க.
இதை கேட்ட பாட்டிக்கு பயங்கர ஷாக்காக இருக்குது. வர வர பாக்கியா நீ ரொம்பவே பண்ணிகிட்டு இருக்கிற, ரொம்ப கொழுப்பு கூடி போயிடுச்சு போல், என்னவே எதிர்த்து பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படியே பிரச்சனையை வந்து வேறு விதமாக பாட்டி வந்து கொண்டு போகிறாங்க. என்னால் வீட்டில் ஒரு நேரம் கூட நல்லபடியாக சாப்பிட முடில, சுத்தமாக பிடிக்கல, சமையலாக பண்ணுறேன் இந்த அமிர்தா வாயில் வைக்க முடியல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் இப்படிலாம் சொல்லுவீங்கன்னு தெரியும் அத்தை, அதான் நான் அதுக்கு ஒரு முடிவு எடுத்துட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் வீட்டுக்கு சமையலுக்கு வந்து புதுசாக ஒரு ஆள் வச்சுருக்கிறேன், அவன் இன்னையிலேருந்து வர ஆரம்பிச்சிருவாங்க. அமிர்தா தனியாக எல்லா வேலையுமே அவளால் செய்ய முடியாது, குழந்தையும் பார்த்துக்கிட்டு எல்லா வேலையுமே செய்கிறதுக்கு அவளுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம பாட்டி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அவங்களுக்கு யார் சம்பளத்தை வெட்டியாக தர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாக்கியா இருந்துக்கிட்டு அதுக்கான சம்பளத்தை எழிலும் செழியனும் தான் ஷேர் பண்ணி அவங்களுக்கு தரணும், என்னென்னமோ சொன்னீங்க, எனக்கு தரதான் வந்து அவங்களுக்கு தரட்டும், அவ்வளோதான் விஷயம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பாட்டி பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இங்கே நம்ம பாக்கியா கிட்ட ரொம்பவே பிரச்சனை பண்ணுறாங்க. இதனால் பாக்கியா ரொம்பவே கோவப்பட்டு, அத்தை நீங்கள் தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க, அதுதான் இங்கே இருக்கிற எல்லாருக்குமே நல்லது, உங்களால் தேவையில்லாத பிரச்சனை தான் இந்த வீட்டில் வந்து உண்டாகும், ப்ளீஸ் வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஓ, நான் இந்த வீட்டில் இருக்கிறது உனக்கு சுத்தமாக பிடிக்கல, அதுக்காக தான் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நீங்கள் எப்படி வேணாலும் நினச்சிக்கோங்க, எனக்கு கொஞ்சமாச்சும் நிம்மதி வேணும், அங்கே என்னோடய கடையிலுமே எனக்கு நிம்மதி இல்லை, சரி வீட்டுக்கு வந்தாவாச்சும் நிம்மதியாக பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், இங்கே வந்தால் உங்களோட டார்ச்சர் நான் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.